கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அருமையான வேளையில கூட ஒரு நல்ல தேவ செய்தியை, தேவ வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த ஜெபத்தில் முக்கியத்துவம் அடங்கியிருக்கிறது. மத்தேயு புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஜெப பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லி சீஷர்களுக்கு தொடக்கமாக தொடங்கி எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். இதை குறித்து தான் தேவ செய்தி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமை உண்டாகும்படி இதை கவனித்து கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பேசுவாராக. ஆமென்.
படிங்க ஒன்பதாவது வசனத்துல,
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
பரிசுத்த
யாருடைய நாமம் பரிசுத்தப்படணும்?
பிதாவுடைய நாமம்.
பரமண்டலத்தில் இருக்கிற ஒரு பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக நாம் என்ன பண்ணணும்? ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். பிதாவை நாம் என்ன பண்ணணுங்க?
பரிசுத்தப்படும்,
பரிசுத்தப்படாமல் இருக்கிறது. பிதாவுக்கு என்ன பெருகுது?
பரிசுத்தப்படாமல்
இங்க என்ன கேள்வி? பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகனா ப-, பரிசுத்தமா இருக்கிறாரா?
பரிசுத்த
பரிசுத்தமா இருக்கிறார் அவர்?
பரிசுத்தம் இல்லாத அளவுக்கு.
அவர் நாம பரிசுத்தப்படுவதாகனா அர்த்தம் பரிசுத்தமா இருக்கிறாருன்னு அர்த்தமா? அவர் நாமம் கெட்டு போயிருக்கிறது. பிதாவை நாம எப்படி ஆயிட்டு இருக்குது?
பரிசுத்த குலைச்சலாக.
பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டிருக்கிறது. பிதாவுடைய நாமம் எப்படி இருக்குது? தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிதா நாம ஒழுங்கில்லாம நம்ம செய்கிற நிமித்தம் ப-, பிதாவை நாம எப்படி ஆயிட்டு இருக்குது? காரியமா தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்குது.
தூசிக்கப்படும்.
இப்படி நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படின்னா நான் பரிசுத்தம் இல்லாம இருக்கிறது. பிதாவுடைய நாமம் என்ன ஆயிடுச்சு?
பரிசுத்தம் இல்லாமல்.
இது இயேசு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த மெசேஜ் யாரும் நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். சிஎஸ்ஐல இருக்கட்டும், ரோமன் கேத்தலிக்கா இருக்கட்டும், பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவின் நாமம் பரிசுத்தப்படும், ராஜ சித்தப்படும், செய்யப்படும், இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அவருடைய உள்ள அர்த்தங்கள், கருத்துகள் என்ன, இயேசு ஜெபத்தில் என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார், என்ன தப்பு செய்துட்டு இருக்கிறார் என்பதை நம்ம என்ன பண்ணல, ஆராய்ச்சியோ சிந்தித்தோ செயல்படுவதில்லை. அப்படி நாம பரிசுத்தப்படுவதாக என்றால் என்ன? அப்ப இது பிதாவின் நாமம் ஏதோ ஒரு விதத்தில் என்ன பட்டிருக்குது? அவர் நாம தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
தூசிக்க.
தேவ நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிதாவுடைய நாமம் ஒழுங்கற்றமாய் போய் கொண்டிருக்கிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப எப்படி போயிட்டு இருக்குது, எதனால போயிட்டு இருக்குது பிதாவுடைய நாமம்? இதுதான் நம்ம பார்க்க போறோம். யாரால போயிட்டு இருக்குது, எதனால போயிட்டு இருக்குது பிதாவுடைய நாமம் பரிசுத்தம் இல்லாமல் ஏன் போச்சு, யாரால போச்சு, எதற்காக போச்சு? அல்லேலூயா. அப்ப பிதா இருக்கிறாரு, பிதாவின் நாமம் பரிசுத்த குலைச்சலாயிட்டு இருக்குது, பரிசுத்தம் இல்லாம இருக்கு பிதாவுடைய நாமம்.
அல்லேலூயா.
அவர் நாமத்தை நம்ம என்ன பண்றோம், கெடுத்து கொண்டிருக்கிறோம். இப்ப பாருங்க, ரோட்ல போறோம், வீட்டுல எல்லாம் சண்டை போட்டு, வீட்டுல எல்லாம் கெட்ட வார்த்தை பேசிட்டு, எல்லாம் வேலை பண்ணிட்டு ஏமாத்திட்டு திருடிட்டு ரோட்ல போகும்போது சொல்லுவான், இவெல்லாம் ஒரு கிறிஸ்துவனாடான்றான். என்ன பண்றாங்க இவங்கெல்லாம்? போயிச்சா போச்சா, பரமபிதாவுடைய பேர் போச்சா, கெட்டு போச்சா? இதுதான் சொல்லுவார், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அப்ப என் நிமித்தம், பாஸ்டர் ஸ்டான்லி ரஜின் நிமித்தம், நான் செய்கிற பாவங்கள் நிமித்தம், நான் செய்கிற அக்கிரமங்கள் நிமித்தம், நான் செய்கிற மீறுதல் நிமித்தம் பிதாவுடைய நாமம் என்ன பண்ணுது? பரிசுத்த குலைச்சல் ஆகிக் கொண்டிருக்கிறது. இதுதான் இயேசு கிறிஸ்து அவர் கற்றுக் கொடுக்கிறார். புரிஞ்சுங்க நல்லா. பிதாவுடைய நாமம் எப்படி கெட்டு போச்சு, இயேசு கிறிஸ்து நாமம் எப்படி கெட்டு போச்சு, ஆவியானவருடைய நாமம் எப்படி கெட்டு போச்சு? காரணம் என்ன தெரியுமா? நம்ம ரோட்ல போகும்போது நம்மளை பார்த்து கேட்கிறார்கள் ஒரு கிறிஸ்தவர்களா? போயிச்சா அவர் நாமம் பரிசுத்த குலைச்சலாகி போச்சா? காரணம் என்ன? வாசித்து பாருங்கள், லேவியராகும் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம். வாசிங்க, சீக்கிரம் வாசிங்க. கர்த்தர் நாம மகிமை உண்டாவதாக. எதனால கெட்டு போச்சு? லேவியராக பயிர்படும்.
அப்பொழுது அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, என்னிடத்தில் சேரு சேருகிறவர்களால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு
ஆ அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, பாரு, என்னிடத்தில் சேர்கிறவர்களால் நான் பரிசுத்தமாக்கப்பட்டு
சகல ஜனங்களுக்கு முன்பாக
சகல ஜனங்களுக்கு முன்பாக
நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றான்.
மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றார். என்ன சொல்றாருங்க?
சகல ஜனங்களால் நான் பரிசுத்தம்.
இப்ப ஜனங்கள்னால, ஜனங்களுடைய நம்ம இருக்கிற ஜனத்தினால பிதாவை நாம் என்ன பண்ணணும்? மகிமைப்படணும். அதுதான் சொல்லுவார். என்ன பண்ணணும்? சகல ஜனங்கள்னால பிதாவுடைய நாமம் மகிமைப்படணும், பரிசுத்தப்படணும். என்ன பண்ணணுமா? பரிசுத்தப்படணும். என்ன பண்றது வசனத்துல? மகிமையில பரிசுத்தப்படணும். எல்லா ஜனத்தினாலும் எல்லா ஜனத்து நிமித்தம் தேவன் நாம் எப்படி பட்டிருக்கணும்? ஆனா என்ன பண்ணல? எல்லா ஜனங்கள்னால அந்த நாமம் தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஐயா, எதனால் தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது?
அவர் நம் நாம் நம்ம நிமித்தம், மனிதர்கள் நிமித்தம், எல்லா ஜனங்கள் நிமித்தம் அவர் நாமம் எப்படி பண்ணணும்? பரிசுத்தப்படணும். ஆனா நம்ம நிமித்தம் அவருக்கு என்ன பட்டிருக்குது? தூசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் நாமம் அவர் நாமம் பரிசுத்த குலைச்சாக்கப்பட்டிருக்கிறது. அவர் நாமம் பரிசுத்தப்படாம அவர் நாமத்தை கலகடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகிறோம். அதுதான் கற்று தராராம். என் நாமம் பிதாவுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படின்னா கேள்வி அது. அப்ப அப்ப நாமம் நம் நிமித்தம் என்ன பண்ணல, நம் நம் பரிசுத்த நிமித்தம் அவர் பரிசுத்தப்பட வேண்டியவர் நம்முடைய அசுத்த நிமித்தம் அவர் அசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அசுத்த நிமித்தம் அவர் அசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதுதான் இயேசு சொல்றாரு, உங்களுடைய பாவங்கள் நிமித்தம் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். புரியுதுங்களா? நம் பாவம் செய்த நிமித்தம் அவர் பாவியானார். யார் நிமித்தம்?
நம்முடைய பாவங்கள் நிமித்தம்.
நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் அக்கிரமக்காரரானார். நம் மீறல் நிமித்தம் அவர் மீறுதலுடையவரானார். அப்படி எல்லா பாவங்களுக்கும் அவர் பாவியானார். புரியுதுங்களா இப்ப சொல்ற விஷயம்?
ஆமென்.
நாம் என்ன செய்ய, நம்முடைய வேதம் சொல்லுகிற நான் படித்த வசனத்துல நாம் எல்லா ஜனங்களுடைய பரிசுத்தத்து நிமித்தம், எல்லாம் நம்ம பரிசுத்த நிமித்தம் அவர் நாமம் பரிசுத்தப்படுது. அப்ப நம்ம எல்லாரும் பாவம் செய்து அவர் நாமம் என்ன பண்ணுது? பாவமாய் மாறுகிறது. புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதரும், ஒவ்வொரு விசுவாசியும், ஒவ்வொரு ஊழியக்காரரும் என்ன மாறணும்? பாவிகளாக அல்ல, பரிசுத்தம் உள்ளவர்களாய் நீ மாறும்போதுதான் பரமண்டலத்தில் இருக்கிற பிதா எப்படி ஆவாரு? பரிசுத்தம் உள்ளவராவார். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொல்லுகிற சத்தியத்தை, இந்த சத்தியத்தை நீ உலகத்துல டிஜே எத்தனை நேரம் போனாங்கன்னா கூட கிடைக்காது. நான் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நான் பார்க்கல, போல மெசேஜ் கொடுக்குறேன் நான் பார்க்கல. கர்த்தர் மகிமைப்படட்டும்.
ஆமென்.
இதுக்கு காரணம் என்ன? வேத வசனத்துக்கு நேரத்தை கொடுக்கிறோம், சரியா புரிந்து கொள்ளுகிறோம். ஏன் இயேசு கிறிஸ்து சிஷ்யர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்? பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவாத்தர் இருக்கிறார், அவர் நாம பரிசுத்தப்படுவதாக ஏன் சொன்னார்? அப்ப பரிசுத்தப்படல. காரணம் என்ன? உலகத்தில் இருக்கிற லேவியர் நான் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பார்த்தது போல நாம் எல்லாரும் பரிசுத்தமா இருந்தா அவர் நாம எப்படிப்படுது? பரிசுத்தப்படுகிறது. அப்ப நாமெல்லாம் அசுத்தமா இருந்தால், பாவிகளா இருந்தால் அவர் எப்படி இருக்கிறாரு? பாவியா இருக்கிறார். புரியுதுங்களா? புரியுதுங்களா? அப்ப நம்ம எப்படி மாறணும்? அவர் பேரை கெடுக்கிறவர்களாய் மாறணுமா? இன்னைக்கு உலக பிரகாரமா நம்ம பேசுகிறோம். ஒருவேளை என் பிள்ளை இருந்தால் என் பிள்ளை சாராயமோ குடிக்காரனோ கூத்தாரனோ விபச்சாரியா இருந்தால் யாருடைய பிள்ளையா இருக்கிறான்?
ஊழியக்காரன்.
என் மகன் நான் ஊழியக்காரனா இருந்தா என் மகன் செய்கிற தவறு நிமித்தம் எனக்கு என்ன பேர் வருது? கெட்ட பேர் வருதுங்க. அவங்க அப்பா ஊழியம் செய்யறான், இவன் புள்ளையோ குடிக்கிறான். அப்படியா நாம என்னுடைய பெயர் என்ன ஆயிடுச்சு? கெட்டு போச்சா? இதே போலதான் லேவியராகம புஸ்தகத்துல நான் படித்த வசனம்.
நீங்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருந்தால் தேவன் நாமமும் பரிசுத்தப்படுகிறது. நாம் எல்லாம் கெட்டவைகளை செய்தால் தேவ நாமமும் கெட்டதாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு விசுவாசியும் யோசிக்கணும், ஆண்டவரே நான் எதனால் உம் நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஸ்டான்லி ரஜினியாக நான் விஸ்-, நான் யோசிக்கணும், சிந்திக்கணும். ஆண்டவரே நான் எதினால் உன் நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்கி கொண்டிருக்கிறேன். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின்படி ஆண்டவரே உன் நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆக்கி கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆமென்.
ஒவ்வொரு சிந்தித்து நாம் செய்கிற தவறான வழிகளை விட்டு விலகணும். நீ பரிசுத்தரா, நீ பரிசுத்தங்களா மாறினா தேவன் நாம் என்ன பண்ணுது? பரிசுத்தமா இருக்கும். நீ கெட்டவனா இருந்தா அவர் நாம எப்படி இருக்கும்? கெட்டதா இருக்கும்.
கெட்டதா
அதுதான் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஒரு பிதா இருக்கிறாரே, அவர் நாம பரிசுத்த குலைச்சல் ஆக்கிட்டு இருக்கு. எப்படி ஆக்கிட்டு கொண்டிருக்கிறீங்க? அப்ப லேவியராகமம் புஸ்தகத்துல நான் பார்த்தேன் இல்லையா, பத்தொன்பது பன்னிரெண்டு இல்லையா? வாசி.
என் நாமத்தை கொண்டு போய்
என் நாமத்தை கொண்டு போய்,
பொய் ஆணை இடுகிற இடுகிறதினால்
ஐயா எதனால ஐயா அவர் நாம கெட்டு போறது காரணம் என்ன தெரியுமா? பொய்யானை இடுகிறதுனாலே.
உங்கள் தேவ தேவனுடைய நாமத்தை
பாரு, உங்கள் தேவனுடைய நாமத்தை
பரிசுத்த குலைச்சலாக்காமலும்
பாருங்க பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக.
இருப்பீர்களாக. நான் கர்த்தர்.
நான் கர்த்தர். புரியுதுங்களா ஐயா? என் நாம எப்படி கெட்டு போகுது? நீ பொய் சொல்ற, பொய் சாட்சிடுவதனால என் நாம பரிசுத்த குலைச்சல் ஆகுது. நீ உண்மையாரு. என் நாமத்தை மகிமைப்படுத்தணும்னா, என் நாம பரிசுத்தமா இருக்கணும். நான் நீ எப்படி இருக்கணும்?
பரிசுத்தம்
பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு நீ பொய் சாட்சி சொல்லாதே இரு. உன் வாய் மீறுதல் இல்லாம இருக்கட்டும். எதனால் தேவனுடைய பேர் கெட்டு போகுது? பொய் சாட்சி சொல்லுவதனால தேவனுடைய நாமம் பரிசுத்த குலைச்சலாகிறது.
சொல்லுவதனால்
அப்ப நீ அதை செய்யாதிருந்தீனால் தேவன் பிதாவுடைய நாமம் மகிமைப்படும். பிதாவுடைய நாமம், ஆமென், ஹல்லேலூயா.
மகிமைப்படும். அல்லேலூயா.
பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவுடைய நாமம் பரிசுத்தப்படணும். அப்ப பரிசுத்தப்படணும் என்ன பண்ணணும்? பொய் சாட்சிடாதவர்களாய் மாறணும். என்ன பண்ணணுங்க?
பொய் சாட்சி.
உன் வாயில கெட்ட வார்த்தை ஒன்று வராது இருக்கணும். நீ பொய் சத்தியம் பண்ணாது இருக்கணும். உன் வார்த்தையில உண்மை இருக்கணும். இதுதான் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை பாருங்க. பிதாவை நாம் எப்படி பரிசுத்த குலைச்சல் ஆக்கி கொண்டிருக்கிறது, பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவுடைய நாமம் எப்படி நம்முடைய பாவத்தை நிமித்தம் அவர் நாம பரிசுத்த குலைச்சப்பட்டு கொண்டிருக்கிறது.
என்பதை உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல நமக்கு சொல்லிக் கொடுப்பதை பார்க்கிறோம். உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம்.
நீங்கள் சீன் வனாந்தரத்தில்
நீங்கள் சீன் வனாந்தரத்திலே காதாசிலே மெரிபாவின் தண்ணீர் சமீபத்திலே இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே என்னை பரிசுத்தம் பண்ணாமல், இஸ்ரவேலருக்குள்ளே என்ன பரிசுத்தம் பண்ணாமல், ஆ, அவர்கள் நடுவே என்னை கட்டளைகளை மீறினீர்கள்.
காதேசிலே மேரிபாவில் இஸ்ரவேல் பரிசுத்தம் பண்ண அவர்கள் நடுவே என் கட்டளைகளை மீறி
எதனால ஐயா அவர் நாம பரிசுத்த குலைச்சலாகி போச்சு?
அவருடைய கட்டளைகளை
தேவனுடைய கட்டளை
அவர் அதெல்லாம் ஐயா அது போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் கட்டளைகளை கற்பனைகளை குறித்து பேசினார். நீ தேவ வசனத்தை கீழ்ப்படியாததுனால, எதனால ஐயா?
கீழ்ப்படியாதவன்.
இங்க வசனம் சொல்லக்கூடிய உபாகமம் முப்பத்தி ரெண்டுல நம்ம ஐம்பதுல பார்த்தோங்கன்னா அது மாதிரி தண்ணீர் காரியம். என்ன காரியங்க?
தண்ணீர்.
தண்ணீர் எங்க கேட்டாங்க? மோசே கிட்ட கேட்டாங்களா இல்லையா?
ஆமாம்.
உயிரை எடுத்துட்டாங்க மோசே கிட்ட. ஒரு தண்ணீர் காரியம். ஆண்டவர் தண்ணீர் கொடுக்கும் தெரியாதா? இஸ்ரவேலுக்கு தண்ணீர் கொடுக்கணும்னு தெரியாதா? ஆகாரம் கொடுக்கணும்னு தெரியாதா? மோசேவை என்ன பண்ணிட்டாங்க? பாவத்திற்குள்ளாக தள்ளிட்டாங்க. ஆண்டவருடைய கோபத்திற்கு ஆளாக்கிட்டாங்க மோசேவை. ஒரு ஊழியக்காரனை இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணிட்டாங்க ஐயா? தண்ணீர் நிமித்தம் ஒரு மனுஷன் கோபம் மூட்டிட்டாங்க. ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். மோசே எப்படி தெரியுமா? அவன் எங்கும் பொறுமை உள்ளவன். அவன் அவனை போல பொறுமை உள்ள இந்த பூமியில இல்லை என்ற சத்து வாக்கு நமக்கு வாக்கு தத்தமா கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை அவ்வளவுப்பட்ட பொறுமையான மனுஷனை தண்ணீர் நிமித்தம் என்ன பண்ணாங்களாம்? என்ன பண்ணிட்டாங்கம்மா? என்ன பண்ணிட்டாங்க? தண்ணீர் நிமித்தம் கட்டளைகளை மீறினார்கள். ஐயா கட்டளை மீறினால் அவர் நாம் என்ன ஆகி போச்சு?
தூசிக்கப்படும்.
தூஷிக்கப்பட்டு போச்சு. அங்கதான் சொல்றாரு அந்த வசனத்துல, நல்லா பாருங்க. இதுக்கு குடிப்புல புசிப்புல தான் என்ன ஆயிட்டு இருக்குது? தேவ நாமம் குலைச்சேட்டாயிட்டு இருக்குது.
தூசிக்கப்படும்.
போனா நிறைய ஊழியக்காரங்க என்ன கூப்பிடுவாங்க பாஸ்டர் மினிஸ்டர். நான் நிறைய போறதில்லை. சோறு போடுறேன்ட்டா போட்டோம் போதும், கறி சோறு போடுறேன்ட்டா போதும். ஆ ஐயா நல்லா பண்றீங்க ஐயா, நல்லா சாப்ஸ் குத்திங்க, நல்லா கோவம் குத்திங்க, பிரியாணி குத்திங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சத்தியத்தை கொடுத்தா ஏத்துக்க மாட்டாங்க. சத்தியத்தின்படி இப்படி நடக்கணும், இப்படி போனோம்னா ஓகே ஆகுறது இல்லை. ஆனா தண்ணீர் விஷயத்துல ஆகார விஷயத்துல நாம் தேவ நாமத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் ஐயா? என்ன பண்ணிட்டு இருக்கிற டேவிட் ஐயா? தண்ணீர் விஷயத்துல ஆகார விஷயத்துல தேவ நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கிட்டு இருக்கிறோம். எங்க போனாலும் சோறு போடுறாங்களா போயிடு, சத்தியத்துக்கு வேண்டாம். தேவ நாமத்தை சாப்பாட்டுனால தண்ணீர்னால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
தூசிக்கப்படும்.
தூசிக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தேவ நாமத்தை அழிச்சிட்டு இருக்கிறோம். அவர் நாம போன உடனே இவெல்லாம் ஒரு ஊழியக்காரனா திட்டுறாங்க, ஆரம்பிக்கிறான். தேவ நாம பரிசுத்த குலைச்சிட்டு இருக்கு. அவர் நாம வெறுக்கப்பட்டதா இருக்கிறது. எவ்வளவு வேதனை பாரு. தண்ணீர் விஷயத்துல தேவன் நாம என்ன ஆயிடுச்சு?
தூசிக்கப்படும்.
தூசிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வசனம் சொல்லுகிறது.
லேவியராக புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நாம் வாசித்த பொழுது சொல்றார், எதனாலே பரலோகத்தில் இருக்கிற பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அப்ப கெட்டு போயிருக்கிற காரணம் என்ன? தேவன் நாமம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிற காரணம் என்ன? பிதாவின் நாமம் தூஷிக்கப்படுகிற காரணம் என்ன? வாசித்து பாருங்கள். லேவியராக புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ஆதலால் நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள்.
ஆதலால் நீங்கள் பாருங்களை என்ன பண்ணீங்க? பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்க.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
நான் தேவனாகிய கர்த்தர். ஆயிடுச்சு ஏழு எட்டு.
என் கட்டளைகளை
நான் நான் ஒரு நிமிஷம் இருமா, நான் என்ன சொல்றேன் கரெக்டாக படிச்சு நிறுத்தணும். ஏழு எட்டுன்னா ரெண்டு வசனத்தை படிக்கணும். கொஞ்சம் நிறுத்தணும், நிறுத்தி படிக்கணும். நிறுத்திட்டீங்கன்னா நான் என்ன பிரசங்கம் பண்ணேன்னு எனக்கு தெரியாது அப்புறமா. ஆ
என் கட்டளைகளை கைக்கொண்டு
இப்ப என்ன பண்ணணும்? நீங்க பரிசுத்தமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு நமக்கு. நீங்க என்ன பண்ணணும்?
கட்டளைகளை கை
ஏழாவது வசனத்துல என்ன சொல்லுது?
பரிசுத்தராய்
நீங்கள் பரிசுத்தமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். ஆ இப்ப படி
என் கட்டளைகளை கைக்கொண்டு நடத்துங்கள்.
பாரு. இப்ப நான் பரிசுத்தமாயிருன்னு சொன்னல உங்களை, நான் பரிசுத்தமா இருன்னு சொன்னல, இது கட்டளையா கொடுக்குறேன் உங்களுக்கு. என்ன கொடுக்குறேன்?
கட்டளையா கொடு.
நீங்கள் பரிசுத்தமா இருக்கணும். ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும்.
பரிசுத்தர
இதுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது. நீங்கள் எல்லாரும் லேவியராக நான் முதல்ல பார்த்தோம், நீங்கள் பரிசுத்தரா இருந்தா என் நாமமும் பரிசுத்தப்படுகிறது என்றார். இப்ப சொல்றாரு நீங்கள் பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டாவது வசனத்துல சொல்லுகிறார். ஆ,
நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்.
நான் கட்டளை, நான் என் கட்டளையை கை கொள்ளுங்கள், நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர்.
நான் உங்களை பரிசுத்தம்.
புரிஞ்சுங்களா? அவர் பரிசுத்தர். நம் நிமித்தம் அவர் என்ன பண்றாரு? நம்முடைய அக்கிரம நிமித்தம், நம்முடைய பாவங்கள் நிமித்தம், நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் பேர் என்ன போயிட்டு இருக்கு? தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால் நான் பரிசுத்தர் இருக்கிற போல என் பிரமாணத்தை என்ன பண்ணுங்க, என் கட்டளை என்ன பண்ணுங்க, கை கொள்ளுங்க.
கை
என் கட்டளைகளை முடிஞ்சிச்சாமா?
கை கொள்ளுங்க.
என் கட்டளைகளை கை கொள்ளணும்.
கை கொள்ளுங்க.
கை கொள்வதனால் அவர் நாம் என்ன பண்ணாது?
தூசிக்கப்படாது.
தூசிக்கப்படாது. அப்பா பிதா என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவாரத்தை இயேசு கிறிஸ்து மூலம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஐயா என் பிதா இருக்கிறார் கூப்பிடியான்னு இயேசு சொல்றார். நம்ம என்ன பண்ணல இது வரலாம் பிதாவை?
கூப்பிடல.
இது நிமித்தம் நான் பரிசுத்தாயிட்டார் அவர் நாமம். வசனம் இருக்கா இல்லையா? நான் சொல்லுகிற வசனம், அப்பா பிதா என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவாரத்தை என் மூலியமா நீங்கள் பெற்றுக் கொண்டீர்கள் இயேசு சொல்றாரு. அப்ப பிதா ஒருவர் இருக்கிறார், அப்பா பிதா என்று கூப்பிடணும் என்ற வசனம் இருக்கிறது. இந்த வசனம், இந்த கட்டளையை நாம் கை கொள்வதனால நாம் பரிசுத்தமாகிறோம். எதனாலயா?
வசனத்தை
அவரிட்ட கட்டளை கற்பனைகளை நாம் செய்வதனால அவர் இயேசு கிறிஸ்துவை கற்றுக் கொடுத்து அப்பா பிதாவை நோக்கி, பரமனில் இருக்கிற பிதாவை நோக்கி நீ கூப்பிடுவதனால அவர் நாம் என்ன பண்ணுகிறது? பரிசுத்தப்படுகிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நீங்க என்ன பண்றீங்க? கீழ்ப்படுவதினால, நியாயப்பிரமாணத்தை நீங்கள் நடப்பதினால, கற்பனைப்படி நீங்கள் நடப்பதினால பிதாவை நாம் என்ன பண்ணுது? பரிசுத்தப்படுகிறது. இல்லை என்றால் வசனத்தின்படி கற்பனைப்படி நீங்கள் நடக்காவிட்டால் அவர் நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டு, அவர் நாமம் என்ன பண்ணுது? அவமானப்பட்டு பிதாவின் நாமம் தூஷிக்கப்படுகிறது. நாம் வேதத்தில் இதை பார்க்கிறோம் தேவனுடைய பிள்ளைகளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அதே லேவியராகம புஸ்தகம் இருபது இருபத்தி ஐந்தாவது வசனம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லுகிறார். ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு வர்றார். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வசனங்களை நாம் படிக்கும் பொழுது தெளிவாய் நமக்கு சொல்கிறதை பார்க்கிறோம். வாசிங்க லேவியராகம புஸ்தகம் அதே இருபது தான் அப்போ படிச்சுங்களா, அதுதான் இருபத்தி இருபதுல இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. சீக்கிரம் படிங்க.
ஆகையால் சுத்தமான மிருகங்களுக்கும் அசுத்தமான மிருகங்களுக்கும் சுத்தமான பறவைகளுக்கும் அசுத்தமான பறவைகளுக்கும் நீங்கள் வித்தியாசம் பண்ணி
ஆகையால் சுத்தமான மிருகங்களுக்கும் அசுத்தமான மிருகங்களுக்கும் சுத்தமான பறவைகளுக்கும் அசுத்தமான பறவைகளுக்கும் ஆ, என்ன பண்ணணுங்க?
வித்தியாசம் பண்ணி
வித்தியாசம் பண்ணி நான் உங்களுக்கு
நான் உங்களுக்கு தீட்டாக எண்ணச் சொல்லி
தீட்டாக என்ன சொல்லி விலக்கின மிருகங்களினாலோ பறவைகளாலோ தரையில ஊறுகிற யாதொரு பிராணிகளினாலும்
விலக்கின மிருகங்களாலும் பறவைகளாலும் தரையிலே ஊருகிற யாதொரு பிராணிகளாலும் உங்களை அருவருப்பாக்காதிருப்பீர்களாக.
உங்களை அருவருப்பாகாதிருப்பீர்களாக. இருபத்தி ஏழு முடிஞ்சிச்சா?
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிற
கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற
நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
பரிசுத்தவான்களேற்றவர்களாக இருப்பீர்களாக.
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி
நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு நான் பிரித்து எடுத்துட்டேன்.
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
என்ன பண்ணாருங்க பாருங்க, ஜாதி ஜாதிகளை பரிசுத்தமானது பரிசுத்தம் இல்லாதது என்னதுங்க?
பிரித்தெடுத்தேன்.
ஐயா இங்க கேளுங்க, அப்புறம் படிச்சுங்க வீட்டில் போயிட்டு எழுதுங்க. நான் சொல்லுகிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சாதான் நீங்கள் வீட்டில் போனால் கூட படிக்க முடியும், பிரசங்கம் பண்ண முடியும். நம்ம பிரசங்கம் அப்படியே படி பிரசங்கம் முதல்ல கேளுங்க, புரிஞ்சுங்க, அப்புறம் போய் வீட்டில் படிச்சிங்கன்னா நல்லா எழுதுங்க. இங்க என்ன சொல்ல வர்றாரு இந்த வசனத்துல எல்லாம்? பரிசுத்தமான மிருகங்கள், புறாக்கள் காரியங்களை சொல்லுது. பரிசுத்தம் இல்லாத புறா, இதெல்லாம் ஆண்டவர் நம்ம வசனத்துல கற்றுக் கொடுப்பார். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, அசுத்தமான பன்னிக்கறியை சாப்பிடாதீங்கன்னா சாப்பிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணிப்பாங்க? அசுத்தமான பறவைகளை சாப்பிடாதுன்னா சாப்பிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? அப்ப தேவன் நமக்கு கட்டளையிட்டபடி வசனத்தின்படி நாம அவர் சொன்னதை என்ன பண்ற கீழ்ப்படியாம செய்வதனால அவர் நாம் என்ன ஆயிட்டு இருக்குது?
தூஷிக்கப்படும்.
தூசிக்கப்படுகிறது.
கொண்டிருக்கிறோம். இதுதான் நான் சொல்ல வரேன். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே நாமம் பரிசுத்தப்படுவதாக ஏன் ஆண்டவர் சொன்னார்? பரிசுத்தப்படாம போவதற்கு காரணம் நாம தான். அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் வேதங்களையும் நாம் கை கொள்ளாமல் இருக்கிறோம். முதல் பார்த்து தண்ணீர் விஷயம். மோசேக்கு தண்ணீர் கேட்டு அவர் கோபம் உண்டாக்க அவர் போய் கோபத்தில் போய் கண்மலை அடிச்சு அவரு பண்ணல, எங்க போக முடியாது போச்சு கானான் தேசத்துக்கு.
போக முடியாம போச்சு.
அவர் வார்த்தை, தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணல அவரு?
கேட்கல.
காரணம்
ஜனங்கள்
நம்ம அதுதான் சொன்ன எல்லா ஜனங்களும் நீங்கள் எல்லாரும் தேவன் ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம். நாம் பரிசுத்தரா இருக்கும்போது தேவன் நாம பரிசுத்தப்படுத்துவார். நாம கெட்டவர்களா இருக்கும்போது அவர் நாம என்ன பண்ணுது?
கெட்டுப்படும்.
ஞானஸ்நானம் எடுத்துறோம், கிறிஸ்துவன்றோம், பார்க்கிறோம், நம்ம பார்க்கிறோம் பாருங்க, நம்ம எப்படி இருக்கிறோம்? கனி இல்லாதவர்களா இருக்கிறோம், பாவம் செய்யறோம், கெட்ட வார்த்தை பேசுறோம், சண்டை போறோம், பைபிள் எது வேணாந்தோ அதுதான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப அவர் நாம எப்படி பரிசுத்தப்படும்? அதனால தான் சொன்ன நாம பரிசுத்தப்படுவதாக. எப்படி பரிசுத்தப்படாம போயிட்டு இருக்குன்னா, தேவன் வேணாம், இந்த புறாவை சாப்பிடாத, இந்த குருவியை சாப்பிடாத, இந்த பன்னியை சாப்பிடாத, பரிசுத்தமானதை நீ புசியாத, பரிசுத்தமானதை நீங்கள் புசின்னு சொன்னார். முதல்ல அந்த தண்ணீர் விஷயத்துக்கு சொன்னேன். அது கீழ்ப்படியாம போனதுனால தேவன் நாம பரிசுத்த குலைச்சல் அடைகிறது. ரெண்டாவது பார்த்தோம், நாம் புசிக்கிற விஷயம், மாம்ச விஷயம். இதில் நாம் என்ன பண்றோம்? தேவன் பரிசுத்தப்படுத்தினதை புசியாம பரிசுத்தம் இல்லாததெல்லாம் புசிக்கிறான். நேற்று நான் படிக்கும் பொழுது ரொம்ப வேதனையா இருந்தது. பன்னீரை புசிக்காதீங்க, அது விரும்பு இல்லாததும் அது மென்னி சாப்பிடாததுமா இருக்கிறது. என்ன பண்ணாத மென்னு அதெல்லாம் நீங்க சாப்பிடாதங்க, தீட்டானது என்றார்.
எங்க கூடாது.
அப்புறம் எலிகள், எலிகள் சாப்பிடக்கூடாது. எலி நான் சின்ன வயசுல எலியெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறேன். உங்க மத்தியில் நான் மறைக்கூடாது, ஆண்டவர் இருக்கிறார். அதெல்லாம் பார்க்கும்போது நேற்று எல்லாம் எனக்கு நிஜமாக சொல்கிறேன் ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆனால் வேதத்தை அப்போ நான் சரியாக அறியல, அறிந்த பிறகு நம்ம அதெல்லாம் செய்யலை. தேவ நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துறவங்களா இருக்கிறோம். அவர் நாமத்தை நாம் பரிசுத்த குலைச்சல படத்தலை அப்படி என்பதை நான் தேவனுடைய சமூகத்தில் நேற்று அப்படியே யோசித்து கொண்டே இருந்தேன். சின்ன வயசுல நாங்கள் படி படிக்கும் போதெல்லாம் இந்த பெருச்சாலையெல்லாம் இருக்கும், இந்த போக போட்டு அடித்தா தோலில் உரிச்சு நான் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் வேதத்தில் படிக்கும்போது இதெல்லாம் சொல்லுது, இப்படிப்பட்டதெல்லாம் சாப்பிட்டு என் நாமத்தை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பரிசுத்த குலைச்சலா என் நாமத்தை வெறுத்து கொண்டிருக்கிறீர்கள், என் நாமத்தை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், என் நாமம் கெட்டு போய் கிடக்கிறது. யாருடைய நாமம்? கர்த்தருடைய நாமம், இயேசுவின் நாமம், பரிசுத்த நாமம்.